ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கப்பு வந்து பாதி பேர்த்துக்கு சரியாக வர மாட்டேங்குது. நல்லா தைக்கிற டெய்லருக்கு எல்லாமே கரெக்டாக வரும். நம்மளுக்கு இப்போ தான் பழகுறோன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோ இது வந்து பாருங்கள். நல்லா சைடில் வந்து துணி விட்றோம்ல, அதுலேருந்து அளந்திங்கன்னா 3 இன்ச்சு, அந்த கோடு போட்டிருக்கேன்ல அந்த இதுலேருந்து அளந்திங்கன்னா 3 இன்ச்சு அப்படி பிடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களோட ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த சுருக்கு பிடிக்கிறதுக்கு 4 இன்ச்சு, இது வந்து நம்ம கீழே பிடிக்கிற போது அது வந்து 3.5 இன்ச்சு வச்சுருக்கேன் நான், அதை எழுத்தலை நான். அதுக்கப்புறம் 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் மேலே பிடிக்கிறதுக்கு 2.5 இன்ச்சு, 2.5. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம பட்டி கட்டாக வருது. இது வந்து 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன். கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். இது வந்து நீங்கள் அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் இதை பண்ண வேண்டாம், இன்னொரு துணியில் நீங்கள் தனியாக பிடிக்க தேவையில்லை. இதை வந்து நீங்கள் மேலே போட்டு அதை நல்லா கரெக்ட் பண்ணி மார்க் பண்ண இடத்துல வச்சு அது பாருங்கள். அது டேப் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். அதோடய மார்க் அப்படியே இந்த பக்கம் இந்த துணியில் விழுந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு எதுலேயும் மாறாது. இதே மாதிரி அதுவும் வரும். ரெண்டு பக்கம் கப்பு ஒரே மாதிரி இருக்கும், பர்ஃபெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா thank you. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் மார்க் பண்ணி காட்டுறேன். அதில் போட்டு அடிச்சது அதுக்கு மேலே அந்த அச்சுலேயே நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். அப்படி பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும், கரெக்டாக வரும். ரெண்டு பக்கம் கப்பு பர்ஃபெக்டாக வரும். இது வந்து இந்த வீடியோ வந்து எதுக்காக போடுறேன்னா, இது கப்பு வந்து பிடிக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்காக இது போடுறேன். இது வந்து யாருக்கும் தெளிவாக தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி பண்ணாலும் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. இது ஈஸியான வேலை தான், கற்றுக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கற்றுக்கிட்டா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.